ஓபிஎஸ் உடன் கூட்டணி வைக்கும் புதிய கட்சி, மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு ஓபிஎஸ் எவ்வளவோ பல முயற்சிகளை எடுத்து பார்த்தார். ஆனால் அதிமுகவில் இதுவரைக்கும் அவருக்கான ஒரு இடம் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்த வழிகள் அந்த மாதிரி. பாஜகவை நம்பித்தான் இவ்வளவு காலமாக நமது ஓபிஎஸ் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் இறுதியாக பாஜகவோ எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்டு அவரின் பின்னால் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இனிமேல் ஓபிஎஸ் நிலைமை என்னவாக, பாஜகவும் சேர்க்கல, அதிமுகவிலும் சேர்க்க சேர்வதற்கு இடங்கள் என்பது கிடையாது. அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தனக்குரிய இடத்தை தானாகவே நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார் ஓபிஎஸ். அதன் காரணமாகத்தான் புதிய கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய வேலையிலும் மிக தீவிரமாக இறங்கி இருக்கிறார். அப்படி புதிய கட்சியை ஆரம்பித்து விட்டு அதுக்கு அடுத்தபடியாக யாரை கூட்டணியில் சேர்க்கலாம் அப்படிங்கிற முடிவிலும் மிக தெளிவாக ஒரு காய் நகர்த்தலாக நகர்த்தி கொண்டிருக்கிறார் நமது ஓபிஎஸ். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்குமே ஆதரவுகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஆனால் வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியும். ஒரு தேர்தலிலே போட்டியிட்டால் மட்டும்தான் அந்த அந்த கட்சியுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிறது தெரியும். அதிமுகவுடன் கூட்டணி பேரம் என்பது பேசி அதிலே தொண்ணூறு தொகுதிகளும் துணை முதலமைச்சர் பதவியும் வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக கேட்கப்பட்டது. ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவிக்கவே தற்போது அந்த இடத்தை நிரப்புவதற்கு ஓபிஎஸ் தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி. அதாவது நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் விஜயுடன் கூட்டணி வைத்து பிளஸ் சீமானையும் தன்னுடன் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாராம். அப்படி ஒருவேளை கூட்டணி அமைந்தால் விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவிகள் கூட கொடுப்பதற்கு நமது ஓபிஎஸ் தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்ல. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.